இங்க பாரு, நம்ம எங்கெல்லாம் தேடணும், கிளவி இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கா. ஏன் முடியுமா இங்க வந்து உட்காந்துக்கிட்டு இருக்க? எனக்கு சாப்பாடு வச்சு கொடு, நேரம் ஆயிடுச்சுல.
ஏங்க இனி செத்த நேரம் நிம்மதியா இருக்க விட மாட்டீங்களாங்க? இங்கே வந்து துணை துணைங்கிறீங்க. உங்களுக்கு கையை நல்லா தானே இருக்கு, சோறு வச்சு சாப்பிடுங்க, போங்க அங்கிட்டு. ஹலோ, நான் தான் ஒத்தரோசா பேசுறேன். ஆமா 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 ஆமா, நாளைக்கு காலையில கொண்டு வந்துருங்க டெலிவரி. ஆமா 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 ஆமா, பத்து தான், பத்து கொண்டு வந்துருங்க, போதும் போதும் போதும். கொஞ்ச நேரம் வெளியில ரெண்டு பேரும் தனியா வந்துட்டா போதும், இவளுக்கு பொறுக்காது. என்ன பேசுறோமோ என்னமோன்னு ஒட்டு கேட்கறதுக்கே வருவாங்க. மாமா, நான் தான் உங்களுக்கு சாப்பாடு வச்சு தரேன்னு சொன்னேன்ல, எதுக்கு பாவம் அத்தையை வேற கஷ்டப்படுத்துறீங்க? ஏடி ஏடி, ரொம்ப நடிக்காதீங்கடி குட்டச்சி, ரொம்ப நடிக்காதனே. உள்ள இருக்கும்போது சாப்பாடு வச்சு கொடுத்துருக்க வேண்டியதானே? அவர் வந்து என்னை வயிறு வரைக்கும் வேடிக்கை பார்த்துட்டு இப்போ வந்து சாப்பாடு வச்சு கொடுப்பானா? இத்த என்னத்த உங்க நல்லதுக்கு தானே நான் சொல்றேன், என்னையவே சந்தேகப்படுறீங்க பாத்தீங்களா? ஆமாடி, உனைய கூட ஒரு விதத்துல சேர்த்துக்கலாம். அந்த எரும மாடு பத்திரிக்கை போனே வரல, போன காதுல வச்சுக்கிட்டு எப்படி நடிக்கிறா பாரு. எத்த இங்க பாருங்க, இந்த மாதிரி பேச்சுதான் எனக்கு சுத்தமா பிடிக்காது. ஜாடமாடே பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க பாத்துக்கோங்க.
எம்மா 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 சண்டையை போடாதீங்கம்மா, எனக்கு ஃபர்ஸ்ட் யாராவது வந்து சோறை வச்சு கொடுங்கம்மா.
என்ன எல்லாரும் இங்க ஒரே கூட்டமா ஜாலியா இருக்கீங்க போல. வீட்டுக்கு வந்தவளுக்கு தான் ஒருத்தையும் சரியில்லைன்னு பார்த்தா நான் பெத்தது அதுக்கு மேல பெரிய கூமுட்டையா இருக்குமா. நைனா, என்ன உங்க ஒய்ஃப் ரொம்ப கோவமா இருக்கு போல.
ஆமா ஆமா, இல்லாட்டினாலும் உங்க அம்மா ரொம்ப சிரிச்ச முகமா இருப்பா எப்பயும்.
ஆமா ஆமா, என் மூஞ்சி அப்படி இருக்கு, உன் மூஞ்சிய முத கண்ணாடியில பாத்துட்டு வா போ. நாலு முடி வச்சுக்கிட்டு நீ பண்ற அலம்பு இருக்கு பாரு.
முடியுமா, நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், ஆளு யாரும் பக்கத்துல இருந்தாங்கன்னா ஒழுங்கா மரியாதையா பேசணும். நீ என் பேச்ச கேட்கவே மாட்டேங்கிற, என்னைக்கு நீ என்கிட்ட அடி வாங்குவேன்னு தெரியல.
நானும் அதை தான் ரொம்ப நாளா சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆளுங்க இருக்கும்போது என்னை வம்புழுக்காதீங்க, என்னை தனியா விடுங்கன்னு நிறைய வாட்டி சொல்லிட்டு கேட்க மாட்டேங்கிறீங்க.
என்னதுமா இது நைட்டு நேரத்தில் நல்லா பளிச்சுன்னு இருக்கே.
அது எத்த சிரிக்குமா, ஏன் மொட்டை மண்டையில கை வச்சுக்கிட்டு இருக்கா?
ஐயோ அத்தை, இது உங்கள் மண்டையா? சொல்லுங்க அத்தை, நான் கூட யாரோ இங்கே தெரியாமல் கொண்டு வந்து லைட்டை வச்சுட்டாங்கன்னு நினச்சேன்.
நீ நினைப்படி எல்லாமே நினைப்ப.
ஏன் முடியுமா வந்து ஒழுங்கா சோறு வச்சு கொடு, வாய் பேசாம.
இந்த ஆள் வேற சரியான சோத்துக்கு செத்த பையலா இருப்பான் போல, சோறு சோறு சோறுன்னு. சை.
மாமா சோத்துக்கு செத்த பையனா என்ன அர்த்தம் மாமா? எனக்கு புரியல.
எம்மா தாயம்மா, நீ வீட்டுக்குள்ள போய் தூங்கம்மா, குடும்பத்துக்குள்ள கொளுத்தி போடாதம்மா, போமா.
மாமா உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? சொல்லுங்க, நான் கேட்ட கேள்விக்கு முதல் பதில் சொல்லுங்க. வாயை எதுக்கு இப்படி ஊன்னு வச்சுக்கிட்டு இருக்கீங்க?
இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் உனக்கு யாரும்மா சொல்லி கொடுக்குறா? உங்க அத்தை தானே இப்ப சொன்னா என்னை பத்தி?
ஆமாம் மாமா, அவங்க தான் இந்த வாயில முணங்கிட்டு இருக்காங்க, அதான் கேட்குறேன் உங்கள்கிட்ட அப்படின்னா என்னன்னு.
பரவாயில்லடி, நல்லா கொளுத்தி போடுறியடி. உன்னைய மாதிரி வீட்டுக்கு ஒருத்தி ஒருத்தி இருந்தா போதும், குடும்பம் எங்கேயோ போயிடும்.
ஒத்தரோசா, உன்னை தான் அத்தை என்னமோ சொல்கிறாங்க பாரு, உன்னை மாதிரி குடும்பத்துக்கு ஒருத்தி இருந்தாலும் குடும்பம் ஓஹோன்னு இருக்கும்னு.
இங்க பாரு, தேவையில்லாம என்னை பத்தி பேசுற வேலையெல்லாம் வச்சுக்காத, நானே சரியான கடுப்புல இருக்கேன். ஆமா ஆமா, கடுப்பு ஏன் உனக்கு இல்லாம இருக்கு? அடுத்தவங்க என்ன பேசுறாங்கன்னு கேக்குறதுக்கே போன் பேசுற மாதிரி நடிச்சுக்கிட்டே இங்க வந்துட்டியேடி. ஆமா, எனக்கே ஆயிரம் பிரச்சனை இருக்கு, இதுல ஆயிரத்தி ஓராவது பிரச்சனை உங்களை வேற நான் பார்க்க வரணுமாங்க.
பரவாயில்ல ஒத்தரோசா, ஆயிரம் பிரச்சனை இருந்தாலுமே அதெல்லாம் தள்ளி வச்சுட்டு ஆயிரத்தி ஒரு பிரச்சனை தேடி வந்து எட்டி பார்க்குற பத்தியா, நீலாம் வேற லெவல்.
ஏ கொசு வரியா, வெளியில போய் ஏதாவது சிக்கன் ரைஸ் ஏதாவது சாப்பிட்டு வருமா?
சரி சரி, சிக்கன் ரைஸ் வேற என்னென்ன வேணுமோ வாங்கி சாப்பிடலாம். வரும்போது உங்கள் அம்மாட்ட ஒரு ஐநூறுரூவா வாங்கிட்டு வந்துரு.
மாமா, இவளுக்கு கொடுத்து வச்சிருக்காளுங்க, ஒருத்திக்காக நான் எடுத்து எடுத்து கொடுக்குறதுக்கு போங்கடி அங்கிட்டு. ஏன் நானும் வாரேன்ல, என்னையும் கூட்டிட்டு போங்க. ஏடி குண்டு, ஏற்கனவே தின்னு தின்னு சென பண்ணி மாதிரி இருக்கா, இன்னும் கடையில போய் தின்னுட்டு இன்னும் குண்டா போறியாடி?
ஏம்மா யாரும் கடையில சாப்பிடுங்க, இல்ல எங்க வேணா போய் சாப்பிடுங்க, ஏன்னா சோறு வச்சு கொடுத்துட்டு யாரா போய் சாப்பிடுங்களேன்.
இந்த கிழவனுக்கு ஒரு வேலை இருக்காது போல, இந்நேரம் சோறு சோறுன்னு இருக்கான், வச்சு தின்னுட்டு போக வேண்டியதானே.
எவ்வளோ ஒத்தரோசா, நீ வரியா?
ஏமா ரோட்ல போற தெரியாத ஆளை கூட நம்பி போயிடலாம், உங்களெல்லாம் நம்பி வந்தேன்னு வச்சுக்கோயேன், அந்த கடைக்காரன்ட்ட என்னைய மாட்டி விட்டுட்டு நீங்க தின்னுட்டு ஓடி வந்துடுவீங்கம்மா.
பரவாயில்ல ஒத்தரோசா, ரொம்ப உசாரா இருக்கியே, எங்கேருந்து திடீர்னு உனக்கு இவ்வளோ அறிவு வந்துச்சு?
எவ்வளவு எங்கேயும் போக கூடாது, பேசாம வீட்டுல போய் படுங்கடி. வீட்டுல இருக்க சோறு அவ்வளவு சோறு கிடக்கு, பழைய சோறு வேற நிறைய கிடக்கு, தின்னுட்டு தூங்குங்க.
எத்த இங்கே வந்துக்கோங்க, உங்கள் இஷ்டத்துல ஆட முடியாது. எங்களுக்கு வந்து கடையில் தான் சாப்பிடணும்.
கடையில சாப்பிடணும், அது நீங்களா காசு சேர்த்து வச்சு சாப்பிடணும்டி. இப்படி ஏன்ட புடுங்கி திங்க கூடாது.
சரி தா சரி தா, நாளையிலேருந்து அப்படி செய்ய மாட்டோம். உங்கள் வீட்டுக்கு நாங்கள் மருமகளாக வந்திருக்கோம்ல, அதனால டெய்லி நீங்கள் வந்து எங்களுக்கு சம்பளம் தரணும். ஐநூறுரூவா ஐநூறுரூவா கொடுங்க.
ஏண்டி ஒரு நாள் கட்டட வேலைக்கு போனா கூட முந்நூறு ரூபாய்க்கு மேல தர மாட்டாங்கடி. உங்களுக்கு ஐநூறு ரூபா வேணுமாடி? அது உனக்குலாம் எதுக்குடி ஐநூறு ரூபா? வீட்டுல ஒரு வேலை பார்க்க மாட்டான், தின்ன தட்டை கூட தூக்கி வைக்க மாட்டேங்கிற.
இத்த என்னத்தை சாப்பிட்ட தட்டெல்லாம் எப்படி தான் தூக்கி வைக்க முடியும்? உங்கள் மனசு கஷ்டப்படும்ல, அதனால தான் பேசாமல் வச்சிடுறேன், நீங்களே எடுத்து வச்சிருவீங்கன்னு.
நல்லா பேசுடி, உன் இஷ்டத்துக்கு என்ன வேணா பேசு, நான் ஒண்ணுமே சொல்ல மாட்டேன்.
நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம், காசை மட்டும் கொடுங்க, அப்புறமா உட்காந்து நம்ம கதை பேசலாம்.
ஏ முடியுமா, நான் அப்பதே சொல்லிட்டேன், நீங்க உங்க பஞ்சாயத்து என்ன வேணா எப்ப வேணா வச்சுக்கோங்க, எனக்கு ஃபர்ஸ்ட் சோறு வச்சு கொடு.
ஏம்மா இதுங்க மத்தியில வாழ்றதே பெரிய கஷ்டம் தான் போல. சோறு சோறு சோறுன்னா இதுக்கு என்னன்னா பூரா காசு காசுங்குதுங்க, நம்மளை கொல்லாம விடாதுங்கம்மா.
அத்தை பயப்படாதீங்க, நாங்கள் கொல்லலாம் மாட்டோம். கொண்டுட்டு அப்புறம் எங்களுக்கு யார் காசு கொடுப்பா? அப்புறம் வீட்டில் உள்ள வேலையெல்லாம் யார் பார்ப்பா? நீங்கள் தானே பார்க்கணும்.
ஆமாடி, உங்களுக்கு நான் செத்தா கூட இந்த ஆளுக்கு சோறு வச்சு கொடுக்கணும், உங்களுக்கு எங்கேயாவது காசு ரெடி பண்ணி கொடுக்கணும், இதான் எனக்கு வேலை.
ஆமாத்த, அதைத்தான் நாங்களும் சொல்கிறோம். நீங்கள் எங்கே போனாலும் எங்கள் வேலையை நீங்கள் முடிச்சு கொடுத்துட்டு தான் போகணும்.
வீட்டுக்கு வந்தா மருமகாரி மாமியாருக்கு வேலை வைப்பான்னு கேள்விப்பட்டிருக்கேன். இந்த வீட்டுல என்னமாமா மூணு எரும மாடுகளுக்கும் நான் தான் சேர்த்து வேலை பார்த்து சாக வேண்டியிருக்கு.
எத்த இதுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்து வச்சிருக்கணும். இதெல்லாம் எவ்வளோ பெரிய அதிர்ஷ்டம், எவ்வளோ பெரிய பாக்கியம் தெரியுமா உங்களுக்கு?
ஏடி பேசாம எல்லாம் அங்கிட்டு தொலைஞ்சு போயிருங்க. நானே ரொம்ப தலைவலியோட தனியா வந்து உட்காருவோன்னு பார்த்தா இங்க அம்முட்டு தலைவலியும் சேர்ந்து வந்து என்னை தலைவலியை இன்னும் ஏத்தி விடுறீங்கம்மா. போங்கம்மா அங்கிட்டு.